ஓம் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய ஹப்பதையே நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய உபன்யாசத்திலே நாம் பார்க்க போகிற தலைப்பு ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. இது உங்களுக்கு இந்த சம்பூர்ண ராமாயணம் அப்படின்ற ஒரு படத்தில் இந்த பாட்டு வரும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இப்போ எதுக்கு அதை நாம் இப்போ தலைப்பாக எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த கலியுகத்திலே முக்கியமாக நாம் எதை தெரிஞ்சுக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மகாவிஷ்ணு எடுத்த தசாவதாரத்திலே அதிமுக்கியமான அவதாரமாக இருக்கக்கூடியது ஸ்ரீ ராமாவதாரம். நாளை என்பது இல்லை நரசிம்மன் இடத்தில், அது சரி. மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராகாவதாரம், நரசிம்மாவதாரம், வாமனாவதாரம், பரசுராமாவதாரம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம்தான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம்தான் வந்தது. இந்த ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரம் தான் கொஞ்சம் லென்த்தியாக வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் அதிகமான காலங்கள் இந்த ராமரும் கிருஷ்ணரும் தான் லோகத்திலே இருந்து மக்களுக்கு என்னென்னலாம் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி பண்ணதெல்லாம் இந்த ராமாவதாரத்திலையும் கிருஷ்ணாவதாரத்திலையும் தான். அடுத்தது இனிமேதான் கல்கி அவதாரம் சுவாமி எடுக்க போறார். இப்போ இந்த ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் இந்த ரெண்டுலையும் பார்த்தேன்னா, இந்த கிருஷ்ணாவதாரம் அப்படின்றது ஒரு மூணு ஸ்டேஜாக நம்ம பிரிச்சுப்போம். முதல் ஸ்டேஜ் வந்து பால பருவம், அடுத்ததாக ஒரு யுவன பருவம், அடுத்தது எல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய பருவம் அப்படின்னு வருது. மூணு பருவமாக வருது. அதுதான் பகவத்கீதை சொல்லி பண்ணக்கூடிய பருவங்கள் அப்படி வர்றதெல்லாம் இது. இந்த ஸ்ரீ ராமாவதாரத்தில் பார்த்தேன்னா இந்த பால பருவத்திலேருந்தே சுவாமி எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும், ஒவ்வொருத்தரும் எப்படி நடந்துக்கணும், உண்மையே பேசணும், தர்மத்தை நிலைநாட்டணும், எந்த ஒரு பெண்ணையும் தனக்கு உண்டான மனைவியை தவிர வேறொரு பொண்ணை ஏறெடுத்து கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலேயே சூர்பனகை வந்து காமவளை விரிச்சா கூட அப்ப என்ன சொல்றார் அவர், நான் ஏற்கனவே கல்யாணமானவன், என்கிட்ட வராதே, அவர் மனசால நினச்சிக்கிறார், என் தம்பிக்கிட்ட போ, அவன் உனக்கு பாடம் நடத்துவான் அப்படின்னு சொல்லியே என்ன பண்றார், என்னை விட அழகா ஒருத்தன் இருக்கான் வாசல்ல, அவனை போய் நீ போய் பாரு அப்படின்னு சூர்பனகை கிட்ட சொல்லி அங்கே போன உடனே அந்த லக்ஷ்மணன் என்ன பண்றார், சூர்பனகையோடைய மூக்கை அறுக்கிறார். உடனே அவருடைய அண்ணா ராவணன் கிட்ட போய் சொல்றார். எப்படி சொல்றார், இவ லக்ஷ்மணன் இவ பண்ண தான் பண்ண வேலையே யாருமே சரியாக சொல்றது கிடையாது, அதை திருச்சி சொல்றா பார்த்தேளா. அதனால தான் என்ன பண்றா, அவன் நேராக போயிட்டு அந்த குடும்பத்தை பழிவாங்கணும் அப்படின்றதுக்காகவே சீதா ரொம்ப அழகா இருக்கா, அவளை நீ கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு திசை திருப்பி விடுறா. ஸோ இந்த மாதிரி ஏகபத்தினி விரதனாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதே மாதிரி நாட்டை நல்லபடியாக ஆளணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர், நடத்தி காட்டினவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதே மாதிரி தசரத மகாராஜாவுக்கு புத்திரனாக நிறைய பேர், அதாவது குறிப்பாக நாலு பேர் ராமர், லக்ஷ்மணர், பரத, சத்ருக்னர்கள் இருந்தாலும் இந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை தான் எல்லோரும் லோக மக்களெல்லாம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருந்தா, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த ராம அப்படின்ற இந்த ரெண்டு அக்ஷர மந்திரம்தான் ராம. இது பார்த்தேன்னா அதோடைய தொகை, கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டேன்னா பத்து. பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து பார்த்தேன்னா ஆயிரம். சகஸ்ர நாமம் சொல்றதுக்கு ஈக்குவல் எது அப்படின்னு கேட்டேன்னா மூணே மூணு தடவை ராம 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 ஆயிடுத்து, முடிஞ்சு போச்சு. நான் ஒரு தடவை சொன்னா ஹண்ட்ரட் டைம் சொன்ன மாதிரி இல்லையா, ஒருத்தர் சொன்னார். இங்கே மூணு தடவை சொன்னா ஆயிரம் தடவை சொன்ன மாதிரி அப்படின்றத சொல்லி காட்டினவர் யார் அப்படின்னா பீஷ்மாச்சாரியார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயே சொல்லியிருக்கார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாமவராணனே. இந்த ராம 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 இதை மூணு தடவை சொன்னா போறோம். எப்படி காயத்ரி மகாமந்திரம் விஸ்வாமித்திரரால அருளப்பட்ட இந்த காயத்ரி மகாமந்திரத்தை உபநயனமானவா அவசியம் சந்தியாவந்தனம் பண்ணி இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு காலத்திலே லட்சம் தடவை ஜபிக்கணும்னு இருந்தது. அந்த லட்சம் தரம் ஜபிக்கணும்ன்றது போய் ஆயிரம் தடவை ஜபிக்கணும்ன்ற ஒரு காலம் வந்தது. அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு நூறு தடவையாவது சொன்னால் நல்லது, நூற்றி எட்டு தடவை சொன்னால் நல்லது அப்படின்னு சொன்ன காலம் இருந்தது. இப்போ இருபத்தெட்டே ஆவர்த்தி, இருபத்தெட்டு ஆவர்த்தி ரொம்ப சிம்பிளான மந்திரம். அதை சொன்னால் அவ்வளோ ஒரு நல்லது. எல்லாருமே யார் யாரெல்லாம் உபநயனம் ஆயிருக்கோ, பூணல் போட்டுருக்கேளோ, எல்லாருமே இந்த காயத்ரி மகாமந்திரத்தை ஒரு இருபத்தி எட்டு ஆவர்த்தி நாம் ஜெபிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தேஜஸ், முகம் தேஜஸாக இருக்கும். அப்படி இருபத்தெட்டு ஆவர்த்தி ஜபம் பண்ணாலே ஒவ்வொருத்தருடைய முகம் வந்து பார்த்தாலே தெரியும், தேஜஸாக இருக்கும். ஒருத்தருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் இவ வந்து காயத்ரி மகாமந்திரத்தை சொல்லிட்டு வரா அப்படின்றது தெரியும். இந்த கலியுகத்திலே முக்கியமாக பிரத்யேகமாக எல்லோருக்குமே அவசியம் முகம் தேஜஸாக இருக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும்? தியானம் பண்ணுறது அவசியம், காயத்ரி மகாமந்திர ஜபம் சொல்கிறது அவசியம். ராம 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 மூணு தடவை இது வந்து அவசியம் இருக்க வேண்டிய விஷயம். புராண காலத்திலே இங்கே அகஸ்தியர், நாரதர் இவாருக்கு ரெண்டு பேருக்கும் உண்டான சம்பாஷணைகள் நடக்கும்போது யார் ஒரு சிறந்த பக்தர் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கும்போது நாரதர் சொல்கிறாரா, நான் தான் வந்து எப்போ பார்த்தாலும் சதா சர்வகாலமும் நான் தான் நாராயண நாராயண நாராயணன் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போது இந்த ஒரு இடத்துல ஒரு குடியானவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து கார்த்தால எழுந்த உடனே நாராயணா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாராம். அடுத்தது நித்திய வேலைகள்லாம் செய்கிறார், எல்லாமே பண்ணுறார். மத்தியான நேரத்தில் நாராயணா அப்படின்றார். அதுக்கப்புறமா நித்திய வேலைகள்லாம் செய்கிறார். ராத்திரி தூங்க போகும்போது நாராயணான்னு சொல்கிறார். இவர் நான் எப்போ பார்த்தாலுமே நாராயணன் சொல்லிட்டு இருக்கேனே, நான் தானே ஒரு சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறார், நீ நாராயணன்னு சொல்கிற எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு வர, ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக கலகம் பண்ணுற நீ, ஆனால் இந்த இப்படிப்பட்ட சில ஜனங்கள் அவளுடைய நித்திய கர்மா கடமையை செய்பவன் யாரோ அவன்தான் தூய்மையான பக்தி கொண்டவன் அப்படின்னு சொல்லி கீதோபதேசம் சொல்லியிருக்கார் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில, கர்மயோகம் அப்படின்னு சொல்லி. அதனால இதை மாதிரிலாம் இருக்கக்கூடிய காலத்தினாலே நாம் நம்ம அன்றாடம் பணிகளுக்கு போகிறோம், வேலைகளுக்கு போகிறோம். கார்த்தால எழுந்து கிடுகிடுன்னு ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம அடிச்சு பிடிச்சின்னு ஓடுறோம். ஆஃபீஸுக்கு ஓட வேண்டியிருக்கு, பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி எல்லாம் பிடிச்சி வேகமாக ஓட வேண்டியிருக்கு ஆஃபீஸுக்கு. அப்போது இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு நேரம் இல்லை அப்படின்ற காரணத்தினாலே ராம ராம ராமன் மூணு தடவை சொன்னாலே சகஸ்ரநாமம் சொன்னதுக்கு பலன் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோடைய இந்த மகாகாவியம் ஜகமே புகழறது, வேற எங்கேயுமே இல்லை. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதை தான். மத்ஸ்யாவதார கதையை எந்த லோகமும் புகழல. கூர்மாவதார கதையையும் வராகாவதார கதையையும் நரசிம்மாவதார கதையும் கூட ஜெகம் முழுச சொல்றது கிடையாது. நரசிம்ம ஜெயந்தி வரும்போது மட்டும்தான் இங்கே நரசிம்மருக்கு இதுவாக நடக்கும், விழாவாக நடக்கும். எல்லா சுவாமிகளுக்கும் அப்பதான் விழாவாக நடக்கும். ஆனால் ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதை தான். ஏன்னா நாம வந்து ஒரு மனுஷனாக அவர் அவர் வந்து ஒரு மனுஷனாக ஒரு பிறவி எடுத்து சரயு நதியிலே கடைசி காலத்திலே சரயு நதியிலே ஜலசமாதியாகி அங்கே ஸ்ரீவைகுண்டம் போய் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி புராணங்களும் சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷம் இந்த ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. அதனாலே ராமச்சந்திரமூர்த்தியை நாம் எப்பவுமே மனசால நினைச்சுப்போம். அந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை மனசால நினைக்கும் போது சத்புருஷராக நாமும் நம்ம வாழ்க்கையில இருப்போம். எந்த ஒரு பெண்ணையும் வேறொரு பெண்ணையும் விகல்பமாக பார்க்கிற எண்ணம் இருக்காது. சில குழந்தைகள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன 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 குழந்தைகள் எல்லாம் கூட பாலியல் பலாத்காரம் எல்லாம் பண்ணி ரொம்ப அட்டகாசங்கள் இந்த கலியுகத்திலே நடந்து வந்துட்டுருக்கு. அது செய்திகள்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹிருதய சங்கட்டமாகிறது. அதனாலே அப்படியெல்லாம் இல்லாமல் நாம இந்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோடைய அவரை நினைச்சாலே போகிறோம், அவர் முகத்தை திருமுக மண்டலத்தை பார்த்தாலே போகிறோம், நமக்கு சர்வமும் அவர்தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு அவர் கையில் இருக்கிற அம்பும் வில்லும் அந்த கையில் வச்சுட்டு இருக்காரு பாருங்க, அந்த கையில் வில் வச்சுட்டு இருக்காரு பாருங்க, சாரங்கபாணியாக இருக்கார். சாரங்கபாணியாக நம்ம எங்கே பெருமாளை சேவிக்கலாம்னா திருக்குடந்தைன்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்திலே சாரங்கபாணி பெருமாளாக சேவிக்கலாம். இங்கே பிருந்தாவன்ய கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய பார்த்தசாரதி கஷேத்திரத்துக்கு போனேன்னா, பார்த்தசாரதி கோயிலுக்கு போனேன்னா அங்கே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை மகா அற்புதமாக சேவிக்கலாம். வகுளாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுராந்தகம், அந்த மதுராந்தகத்திலே சுவாமி புஷ்பக விமானத்திலே வந்து அந்த அங்கே கொஞ்ச நேரம் இருந்து சீதையை கையை பிடிச்சிட்டு இருக்கிற கோலத்தை அங்கே ஒரு இடத்துல தான் நாம் சேவிக்க முடியும். மகா அற்புதமான இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புஷ்பக விமானத்திலேருந்து இப்படி வரும்போது ஒரு நிமிஷம் இருந்து அங்கே சேவை கொடுத்தாராம். அந்த சேவையை பார்க்க ஜனங்கள் ஆயிரம் பேர் பல்லாயிரம் பேர் காத்துட்டு இருந்தாலாம். எந்த இடம் அப்படின்னா ஆந்திர பிரதேசம் போகும்போது ஒண்டிமிட்டா அப்படின்ற ஒரு இடம். அப்படி அற்புதமான இடங்கள். இந்த மாதிரி இடங்கள்லாம் நாம அவகாசம் இருக்கும்போது சேவிச்சுண்டு வாங்கோ. மனசால ஹிருதயத்தாலேயே ஹிருதயாலீஸ்வரர் அப்படின்றவர் திருநின்ற ஊர்லே கோவில் கட்டியிருக்கார். நாம ஹிருதயத்திலே இருந்து நீங்க திருப்பதிக்கு போகணுமா, திருச்செந்தூர் போகணுமா, பழனி போகணுமா, எந்த ஊருக்கு போனாலும் சரி ஹிருதயத்திலேயே நம்ம பகவானை அந்த நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துக்குமே போய் சேவிச்சுட்டு வந்துடலாம். எல்லா இடத்துக்கும் போய் மகா நிறைய பெரிய இடத்துக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் போய் அடிபட்டு மிதிபட்டு நிறைய பேர் பார்த்தேன்னா சமீப கால செய்திகள் வந்து பார்த்தேன்னா எல்லாம் நிறைய பேர் ஸ்ரீவைகுண்டத்துக்கு போயிட்டா. வைகுண்ட ஏகாதசி கோயிலுக்கு போறேன்னு சொல்லி அங்கே போய் நிறைய பேர் வைகுண்டத்துக்கே போயிட்டா. கும்பமேளா அப்படின்னு போய் அங்கே போய் நிறைய பேர் வைகுண்டத்துக்கு போயாச்சு. இதெல்லாம் போய் தேவையில்லாம அங்கே போய் கஷ்டப்பட வேண்டாம். கூட்டம் இல்லாமல் இருக்கா பார்த்துட்டு போய் சேவிச்சுட்டு வாங்க. நான் இத்தனாம் தேதி சனிக்கிழமை தான் போய் சேவிக்கணும், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் போய் பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு சிரமப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லிண்டு ஜெகம் புகழும் புண்ணிய கதை இந்த ராமனின் கதையே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உபன்யாசத்தை அடியேன் இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.